நாங்க இருக்கிற வரைக்கும் நாங்க சொல்றதா இங்க சட்டம்.
Free legal aid, இலவச சட்ட உதவி அப்படின்னு சொல்லுவாங்க. Article 39A of Indian Constitution. அதாவது எந்த ஒரு நபருக்கும் பணம் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சட்டம் வந்து அவங்களுக்கு ஒரு சட்ட உதவி வந்து மறுக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் கொண்டு வந்தது. அது ஆர்டிகல் 14 படி சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்றது தெரியும். அதனால எல்லாருமே வந்து இப்போ ஒரு பணக்காரன் தான் வந்து நீதிமன்றம் போனோம் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு ஏழை, ஒரு பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்க ஒரு ஏழை கூட சட்டத்தை வந்து சட்ட உதவியை நாடி அவங்களுக்கான ஒரு நீதியை பெறணும் அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த ஆர்டிகல் 39A. இதில் இருந்து இயங்கக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த free legal aid அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழை தொழிலாளி வந்து திடீர்னு பாதிக்கப்பட்டார், அவர் வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க, அவருக்கு பெயிலில் எடுக்க வெளியே வர முடியல அப்படின்னா வழக்கில் மெஜிஸ்ட்ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வக்கீல் நீங்களாக வச்சுக்கிறீங்களா, இல்லைனா வந்து சட்ட உதவி இலவச சட்ட உதவி மூலமாக வந்து நாங்கள் வக்கீல் வைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒரே விஷயம் தான், அவங்க வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்காங்க அப்படின்றத ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து இலவச சட்ட உதவி வந்து அவங்க அரசாங்கத்துக்கிட்ட வந்து பெறலாம். அதை